வடலூரில் 159ஆம் ஆண்டு சத்திய தர்மசாலை துவக்க விழா. நாள்தோறும் பல்லாயிரக்கணக்கான பொதுமக்களின் பசியாற்றி வரும் வள்ளலார் ஏற்படுத்திய அணையா அடுப்பின் 159வது ஆண்டை முன்னிட்டு சத்திய தர்மசாலையில் சன்மார்க்க கொடியேற்றப்பட்டது. பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் பங்கேற்று அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி என்று படி மனம் உருக வழிபாடு மேற்கொண்டனர். கடலூர் மாவட்டம் வடலூரில் 1867ஆம் ஆண்டு வைகாசி மாதம் 11ஆம் தேதி வள்ளலார் பொதுமக்களின் பசியை தீர்க்க அணையா அடுப்பை ஏற்றி வைத்தார். அன்று வள்ளலார் இயற்றிய அணையா அடுப்பு இன்றுவரை அணையாமல் நாள்தோறும் மூன்று வேளையும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்களின் பசியை தீர்த்து வருகிறது. இந்த நிலையில் வள்ளலார் ஏற்றிய அணையா அடுப்பின் 159வது ஆண்டு துவக்க விழா வடலூரில் உள்ள வள்ளலார் சத்திய தர்மசாலையில் நடைபெற்றது. முன்னதாக வள்ளலார் சத்திய தர்மசாலை முன்பு உள்ள கொடிமரத்தில் மஞ்சள் வெள்ளை வர்ணம் பொருந்திய சன்மார்க்க கொடி ஏற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பொதுமக்கள் மற்றும் சன்மார்க்க அன்பர்கள் பங்கேற்று வள்ளல் பெருமானை வழிபட்டு அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்ற பக்தி முழக்கத்துடன் மனமுருக வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து வள்ளலார் இயற்றிய அணையா அடுப்பில் உணவு தயார் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு அன்னதானங்கள் வழங்கப்பட்டது.